கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கான வாக்குத்தத்தம் அதிசயங்கள் பெரியது. சங்கீதம் 136 வசனம் 4. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, வேத புத்தகம் முழுவதும் கர்த்தருடைய அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நிரம்பி இருக்கிறது. அவர் செய்த அதிசயமான காரியங்களை வர்ணிக்கிறது. அவர் அதிசயமானவர் என்பதற்கு சாட்சி அளிக்கிறது. ஆம், எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்தபோது கர்த்தர் மோசேயை பார்த்து சொன்னார். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில், அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். பிரியமானவர்களே, பெரிய அதிசயங்களை செய்கிறவருடைய பெயரே அதிசயம்தான். மனோவா அவருடைய பெயரை கேட்டபோது அதிசயம் விளங்கியது. ஏசாயா 9:6 அவருடைய நாமம் அதிசயமானவர். யோபு 5ஆம் அதிகாரம் 9வது வசனம், அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். தேவ பிள்ளையே, கர்த்தர் தானாய் செய்த அதிசயங்கள் உண்டு. பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மூலமாய் செய்த அதிசயங்களும் உண்டு. இன்றைக்கு உங்களுடைய கரங்களின் மூலமாகவும் அவர் அதிசயங்கள் செய்வார். சங்கீதம் 105 2வது வசனம், அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள். தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், அற்புதத்தை செய்திருக்கிறார், அதிசயத்தை செய்திருக்கிறார். அதை குறித்து நீங்கள் பேசுங்க, சும்மா இருக்காதீங்க. அவருடைய நாமம் அதிசயமானவர். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். உங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.